Hello friends, once again welcome back to Master Mind Academy. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் விட்டுருக்க நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துன்ற ரயில்வே துறை வேலைவாய்ப்புகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 2019 இந்த மாதிரி ரயில்வே டிபார்ட்மெண்ட் வேலைவாய்ப்புல நோட்டிஃபிகேஷன் பல்காக விட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2023 இப்போ தான் விட்டுருக்காங்க. சரிங்களா? இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா நம்ம 10th 12th ITI diploma நம்ம எது படிச்சதுனால இந்த ஜாபுக்கு நம்ம எலிஜிபிள் தான். சரிங்களா? அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் வரையும் கொடுத்துருக்காங்க, பிப்ரவரி வரையும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சேலரி எல்லாம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி 20,000 கொடுக்குறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் இது எந்த இடத்துல போஸ்டிங், என்னென்ன இடத்துல போஸ்டிங் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக ஆல் ஓவர் இந்தியா தான் ஆள் எடுக்கிறாங்க. இந்தியா ஃபுல்லாக போஸ்டிங் போட்டிருக்காங்க. சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன போஸ்டிங் எடுக்கிறாங்க, என்ன செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு ஜாபோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம மாஸ்டர் மைண்ட் அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ரெகுலராக கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் ரெகுலராக போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஜாபோட Official Notification. சரிங்களா? Government of India, Minister of Railways, Railway Recruitment Board. சரிங்களா? இதான் ஜாபோட Official Notification. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்னு நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ணிட்டோம். சரிங்களா? என்ன வேக்கண்ட்டு, போஸ்ட் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Recruitment of Assistant Loco Pilot ALP, இந்த போஸ்ட்டுக்கு தான் ஆள் எடுக்கிறாங்க. சரிங்களா? Recruitment of Assistant Loco Pilot. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஓப்பன் ஆன டேட்லாம் பார்த்தீங்கன்னா 20 ஜனவரி. சரிங்களா? 20 தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அது க்ளோசிங் டேட் பார்த்தீங்கன்னா 19th பிப்ரவரி. சரிங்களா? 19 தேதி லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் மந்த் பிப்ரவரி 19 வரைக்கும் நமக்கு லாஸ்ட் டேட் இருக்குது. சரிங்களா? சேலரி எல்லாம் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி 19,900 ரூபா லெவல் 2 பேஸில் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 20,000 ரூபாய். சரிங்களா? மொத்தம் எத்தனை வேக்கண்ட் காலியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5696 வேக்கண்ட் காலியாக இருக்குது. அதாவது பல்காக ஆள் எடுக்கிறாங்க. சரிங்களா? இதுக்கு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஏஜுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 30 வயசு இருக்குள்ள இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. கேஸ்ட் வைஸாக டிஃபர் ஆகுது. சரிங்களா? எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேட்டகரியில் வரீங்க, அதுவும் என்சிஎல்ல வரீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 வருஷம் வரைக்கும் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேன் இந்த மாதிரிலாம் இருக்கீங்கன்னா உங்களுக்கு 3லேருந்து 6 8 வருஷம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் நீங்கள் அன்ரிசர்வ்டு கேட்டகரி அப்படி இல்லை வரீங்கன்னா 40 இயர்ஸ் வரைக்கும், 40 இயர் வரையும் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி 43 இயர் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டினா 45 இயர் வரையும் கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மோஸ்ட்லி எல்லாருக்குமே அப்ளிகேபிள் ஆகிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அவங்க நல்லா பல்காக எடுக்கிறதுனால நல்லா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கூட நல்லா ப்ரீஃபாக விட்டுருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன் மூலியமாக தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அப்ளை பண்ணுறதுக்குன்னா ஃபீஸும் கட்ட சொல்லியிருக்காங்க. சரிங்களா? 500 அப்ளிகேஷன் ஃபீ. இல்லை நீங்கள் எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேன் இந்த கேட்டகரியில் வரீங்கன்னா நீங்கள் 250 மட்டும் கட்டினா போதுமானது. சரிங்களா? நீங்கள் அதர் கேஸ்ட் அதர் இதில் வரீங்கன்னா நீங்கள் 500 பே பண்ணணும். சரிங்களா? அது எப்படி பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். Mode of payment only online அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? 19 தேதிக்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் அதை கட்டிடணும். சரிங்களா? ஃபீஸ் பே பண்ணிடணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் தான். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா CBT 1 கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா CBT 2 கொடுத்துருக்காங்க, சரிங்களா? செகண்ட் ஸ்டேஜ். தேர்ட் பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூடு இருக்கும் உங்களுக்கு, கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூடு, அது சிம்பிளாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், சரிங்களா? நெக்ஸ்ட்டு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதுதான் அவங்களோட செலெக்ஷன் ப்ராசஸ். கிட்டத்தட்ட 5 ப்ராசஸ் இருக்குது, சரிங்களா? இந்த எக்ஸாமினேஷன் கோர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வெப்சைட்டில் போட்டிருப்பாங்கன்னு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அது நீங்கள் SMS EMI லெவலே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துடும். நெக்ஸ்ட்டு சொன்னாங்க இல்லையா, அந்த CBC stage 1 stage 2 அதை பற்றி தான் ப்ரீஃபாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அங்கங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த ஸ்டேஜ் 1 ஒன்று ஒன்றா ப்ரீஃபாக கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்றுக்கு எவ்வளோ மார்க்கு, எவ்வளோ கொஷின்ஸ் இருக்கும், 75 கொஷின் இருக்கும், 75 மார்க்கு, ஒரு மார்க்குக்கு ஒரு கொஷின், அந்த மாதிரி இது கொடுத்துருக்காங்க. இது வந்து மார்க்குக்கு பெனால்ட்டி இருக்குது. நீங்கள் 3 ராங் ஆன்சர் அட்டன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு மார்க் மைனஸ் ஆகும், சரிங்களா? ஸோ நீங்கள் மேக்ஸிமம் தெரிஞ்சால் அதை அட்டன் பண்ணுங்க, தெரியலன்னா அதை நீங்கள் விட்டுறது தான் நல்லது, சரிங்களா? அந்த மாதிரி எல்லா ஸ்டேஜுக்கும் அவங்களுக்கு என்ன சிலபஸ்லேருந்து கேட்போம், என்ன ரூல்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்றத தெளிவாக கொடுத்துட்டாங்க. மினிமம் பாஸ் மார்க் எவ்வளோ SC STக்கு அதுன்றதை மென்ஷன் பண்ணிட்டாங்க, சரிங்களா? இதை மென்ஷன் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். அன்ரிசர்வ்டு கேட்டகரியில் வந்தீங்கன்னா நீங்கள் 75க்கு நான் 40% எடுத்தால் தான் பாஸு. நீங்கள் SC STயில் வரீங்கன்னா நீங்கள் 30% எடுத்தாவே போதும். எஸ்டியில் இருக்கீங்கன்னா இன்னும் 25% எடுத்தாவே போதும்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? எக்ஸாம்ஸ் எல்லாம் எதை பேஸ் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா mathematics, mental ability, general science, general awareness இதை பேஸ் பண்ணி தான் எக்ஸாம் இருக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சேம் அதே மாதிரி தான் 2-3 ஸ்டேஜ், மொத்தம் 5 ஸ்டேஜ் சொன்னோம் இல்லையா எக்ஸாமுக்கு, அதே தான் ரெகுலராக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு டைம் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி 5000+ வேகன்சி எந்தெந்த மாநிலத்தில் எவ்வளோ எவ்வளோ பிரித்து விட்டுருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா அகமதாபாத் கொடுத்துருக்காங்க 238 வேகன்சி, அஜ்மீர் 228 வேகன்சி அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நம்ம நியர்பையில் சென்னையில் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 148 கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள், சென்னையில் 148 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அது ஒவ்வொரு கேஸ்ட்டுக்கும் அன்ரிசர்வ்டுக்கு இப்போ 57, 33, எஸ்சிக்கு 29 இந்த மாதிரி பிரித்து பிரித்து விட்டுருக்காங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் நம்ம பக்கத்தில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் அங்கேன்னு கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலத்துக்கும் பிரித்து பிரித்து போஸ்டிங் அலோகேட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5696 வேகன்சி, சரிங்களா? இதோட அப்ளிகேஷன் லிங்க், அப்ளை பண்ணுற லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நோட்டிஃபிகேஷன் லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? இல்லை எப்படி அப்ளை பண்ணுறது தெரியல, எப்படி ஃபீஸ் பே பண்ணுறது தெரியல அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு தனியாக இன்னொரு வீடியோ நான் போடுறேன், சரிங்களா? இந்த வீடியோ அதோட சேர்த்து போட ரொம்ப லென்த்தாக போயிடும். ஸோ அதனால் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்காக இன்னொரு வீடியோ போடுறேன், சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you.